Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இந்த ரவீனா வந்து தொடர்ந்து எச்சப்பொறுக்கி வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கா. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பிராவோவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss சீசன் செவன் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையை எல்லாமே போட்டு உடைக்கிறாரு. அதே மாதிரியே விசித்ரா வந்து மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கெல்லாம் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதையும் இப்ப இறங்குன ரெண்டாவது promo ல என்ன காட்டியிருக்கானுங்க அப்படிங்கறதையும் முழுசாவே பார்த்துடலாம். அதாவது இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. எப்பா உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் பதிமூணு பேரோட டைம் முடிஞ்சு போச்சு, பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, வேற லெவல்ல சொன்னாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒத்துக்கிட்டாலும் சரிதான், யார் ஒத்துக்கலனாலும் சரிதான், நீங்க எல்லாருமே நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லல்ல, பட்டு கேவலமா ஆடின எல்லாருக்கும் மாமா வேலையை பார்த்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஓட்டே இல்லாதவன்லாம் இதுவரையா உருட்டி கொண்டு வந்து கடைசி வாரத்துல கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாம் இப்படி மானங்கெட்ட விதமா தான் பேசுவீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆமாங்க, மாயாவுக்கெல்லாம் எவன் ஓட்டு போடுறான், ஓட்டே இல்லாம கடைசி வாரம் வாரம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. எதை பார்த்து தூக்கிட்டு வந்தானுங்க அப்படிங்கறத நமக்கு புரியல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல எதுக்காகடா மாயாவோட வாழையே பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாயாவை பொறுத்தளவுல லோகேஷ் கிட்ட நான் ஒரு கதை கொடுத்திருக்கேன், அந்த கதை மட்டும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை வச்சு நான் ஒரு படம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. இதை பார்த்து பிஸ்கெட்டுக்காக வாழை ஆட்டிக்கிட்டு நிக்கிற நாய மாதிரி மாயாவோட குள்ளநரி கூட்டம் மாயாவையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. பாக்குறதுக்கு பரிதாபமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால இவங்களுக்கு இருக்கிற வாய்ப்பும் போயிரும், இனிமேல் வாய்ப்பு எவனும் கொடுக்கறதும் வாய்ப்பு இல்ல, குடும்பத்திலிருந்தே ஒதுக்கி வச்சிருவானுங்க போல. இந்த விக்ரம் எல்லாம் இனி வீட்டு பக்கம் போனா செருப்பு கழுத்தி அடிச்சு விரட்டி விட்டாலும் விரட்டி விட்டுருவாங்க. அந்த அளவு விக்ரமோட குடும்பத்துல விக்ரம் மேல சமகான்ல இருந்துகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல மாயாவுக்கு எதிராக பேசினவங்க அவங்க தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கா பேசிட்டு போனாங்க. ஆனா அவங்க சொன்னதெல்லாம் போய் மாயா ரொம்பவே நல்லவ அப்படிங்கிற மாதிரி விக்ரமே இந்த வீட்டுக்குள்ள வந்து வாக்குமூலம் கொடுக்கறான். அப்படி இருக்கும்போது மாயா தப்பானவ அப்படிங்கிற மாதிரி பேசின அவங்க அப்பாவா இருக்கட்டும், அவங்களோட தங்கச்சியா இருக்கட்டும், அவனோட அம்மாவா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே அது ரொம்பவே வருத்தம் அளிக்கிற விஷயம் தான். அந்த வகையில இப்படி ஒருத்தன் வீட்டுல இருக்கிறதுக்கு இல்லாமயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொறுக்கியெல்லாம் விரட்டி விடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கிரிப்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஏதோ ஒன்னு கிரிஞ்சா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரவீனாவை பொறுத்தளவுல அதை ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல மாயா வந்து நிக்ஸா உங்க அக்கா பூர்ணிமா கூட டான்ஸ் ஆடுறா, அதுவும் நீ முதல்ல ஆடுன அதே டான்ஸ் ஆடுறா, வெளியே எவன் என்ன சொன்னா உனக்கு என்னடா, அடுத்தவன் பேசுவான், அதுக்காகலாம் நம்ம வாழ முடியாது, நீ பூர்ணிமா கூட அதே டான்ஸ் ஆடு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா எல்லாருக்குமே மாமா வேலை பார்த்திருக்கா. எத்தனை ஜோடிகளை சேர்த்து வச்சிருக்கா, அதனால எத்தனை பேர் அசிங்கப்பட்டு வெளியே போயிருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவ அதை தான் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரியே ஒரே ஒரு விஷயம் தாங்க கேட்கணும் எனக்கு, இந்த புள்ளி கேங்க்கு சப்போர்ட் பண்ற ரசிகர்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதா? ஆமாங்க, இவர்களை பொறுத்தளவுல ஓப்பனா சொல்றாளுங்க, நான் போஸ்ட் போடுவேன், கமெண்ட் எல்லாம் பார்க்கவே மாட்டேன், எவன் நல்லா பேசுனா என்ன, எவன் கழுவி ஊத்துனா எனக்கு என்ன, நான் போஸ்ட் போடுவேன், கமெண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. இல்ல எதுக்காகடா சப்போர்ட் பண்றீங்க? உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க உங்களை முதல்ல மதிக்கணும்டா, மக்களை மதிக்கணும்டா. மக்களை மதிக்காம நான் பண்றதெல்லாம் சரி, பாக்குறதுனா பாரு, பாக்கலன்னா போ அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்திட்டு இருக்காளுங்க. இவளுகளுக்கும் சொம்பு தூக்கிட்டு அலையறீங்களாடா, உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லையாடா அப்படின்னு தான் கேட்டாகணும். அந்த அளவுக்கு கேவலமா தான் அவங்க பண்ற தவறுகளை சுட்டி காட்டுற ரசிகர்களை பட்டு கேவலமா இந்த குள்ளநெறி கூட்டம் பேசிக்கிட்டு இருக்குது பல இடங்கள்ல. அந்த இடத்துல விசித்ரா சொல்றாங்க, அதுதான் வெளியே தப்பா போயிருக்குல்ல, மறுபடியும் அதே விஷயத்தை பண்ணாதீங்க அப்படிங்கிற சொல்றாங்க. அதுக்கு மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன, நம்மளை பொறுத்தளவு நம்ம நம்மளா இருக்கணும், நம்ம மனசுலாம் தப்புலாம் கிடையாது, எவன் கழுவி ஊத்துனா நமக்கு என்ன அப்படிங்கிற பேசிக்கிட்டு இருக்கா. சரி, இதுகளை பொறுத்தளவுல திருத்தவே முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பிராவோ என்ன பேசினாரு அப்படிங்கறத பாத்திரலாம். பிராவோவை பொறுத்தளவுல விஷ்ணு கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல ஒரு நபர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற மக்கள் எல்லாருமே தோத்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாரை மீன் பண்ணி சொல்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாயாவை மீன் பண்ணி தான் சொல்றாரு. மாயா மட்டும் வின் பண்ணா மக்கள் தோத்ததுக்கு அர்த்தம் அப்படிங்கறத பிராவோ பதிவு பண்றாரு. அதே மாதிரியே இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற இன்னொரு நபர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கிற போட்டியாளர்களோட முகம் எல்லாமே வாடி போயிரும், செருப்படி விழுந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் யாரு அப்படிங்கறது நமக்கு தெரியும். அர்ச்சனா ஜெயிச்சாங்க அப்படின்னா புள்ளி கேங்கோட மூஞ்செல்லாம் சாணி அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதை தான் பிராவோ சொல்லியிருக்காரு. ரொம்பவே விளக்கமாவும் அர்ச்சனா எதுக்காக வின் பண்ணும் அப்படிங்கிறதையும் பேசுறாரு. அதாவது கார்டன் ஏரியால விஷ்ணு, மணி, கூல் சுரேஷ், பிராவோ இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல பிராவோவை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமாவும் நான் அர்ச்சனா கூட ரொம்பவே க்ளோஸா இருப்பேன், அர்ச்சனா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவங்களோட நடவடிக்கைகள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கூல் சுரேஷை பொறுத்தளவுல எப்பா உள்ள இருக்கிற மாதிரி எல்லாம் வெளியே இருக்க மாட்டானுங்கப்பா, வெளியே அர்ச்சனாவுக்கு நண்பர்கள்லாம் கிடையாது, அப்படி இருக்கும்போது வெளியே போனதுக்கு அப்புறமா அர்ச்சனா உன்னை கண்டுக்கவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மணியும் அதே கருத்தை தான் சொல்றான். எத்தனையோ சீசன்ல வெளியேறின போட்டியாளர்கள் பல பேரை நான் பார்த்திருக்கேன், உள்ள இருக்கிற வரைக்கும் ரொம்பவே நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி காட்டிப்பாங்க, வெளியே போனதுக்கு அப்புறமா ஒருத்தவங்க மூஞ்ச ஒருத்தவங்க பாத்துக்க கூட மாட்டாங்க, அதனால வெளியே போனதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. பிராவோ உன்னை பொறுத்தளவுல ஆர்ஜேல இருந்து வேற லெவலுக்கு போகணும்னு எதிர்பார்க்கல, நீ போக வேண்டிய பாதையில உன்னோட பயணத்தை தொடரு, மத்தபடி நீ வேற எதுக்கும் ட்ரை பண்ணாத அப்படிங்கிற சொல்றாரு. அதுக்கு பிராவோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு அர்ச்சனாவை பிடிக்கும், இந்த Bigg Boss சீசனை பொறுத்தளவுல கேவலமா போயிட்டு இருந்துச்சு, அதுலயும் குறிப்பா மாயாவோட குள்ளநரி கூட்டம் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு, அவங்களோட அராஜகம் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதே நேரத்துல அர்ச்சனாவோட ரீஎன்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டாங்க. அர்ச்சனாவோட வாய்ஸ்க்கு முன்னாடி மாயாவோட வாய்ஸ் எடுபடவே இல்ல. அதனாலதான் மாயா அவளோட ஸ்ட்ராட்டஜியே மாத்திட்டா. நம்ம பேச்சுக்கு யாருமே அடிபணிய மாட்டாங்க, அர்ச்சனாவோட பேச்சு தான் ஓங்கி இருக்குது, அதனால நம்ம ட்ராக்க மாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்பவே அமைதியா நடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த வகையில இந்த குள்ளநரி கூட்டத்தோட கொட்டத்தை அடக்குனது அர்ச்சனா தான். அந்த வகையில அர்ச்சனா வந்து மரண மாஸ் பண்ணிட்டாங்க. அந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனால வெளியே போனதுக்கு அப்புறமாவும் நான் கண்டிப்பா அர்ச்சனா கூட கனெக்ட்ல தான் இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. உண்மையாவே அர்ச்சனாவோட வெற்றியின் ரகசியம் இதுதான் அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, முதல் நாலு வாரம் பிரதீப் வந்து இந்த குள்ளநரி கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு இருப்பாரு. சிங்கம் மாதிரி கர்ஜிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சிங்கத்தை நேருக்கு நேரா நின்னு சண்டை போட முடியல. துரோகம் அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி அண்ணன் அண்ணன் சொல்லி முதுகுல குத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் தாண்டா ராஜா, என்னோட குள்ளநரி கூட்டத்தோட ஆட்சி தாண்டா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கெத்தா மாயா நடந்துகிட்டு இருந்தா. அப்பந்தான் அர்ச்சனாவோட ரீஎன்ட்ரி. அர்ச்சனா வந்த உடனே தாறுமாறு பண்ணிட்டாங்க. பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கத்துனாலும் தனியா நின்னு அந்த பத்து பேரையும் கதற விட்டவங்க தான் அர்ச்சனா. அதனாலதான் அர்ச்சனாவுக்கு மக்கள் ஆதரவு அதிகரிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பிராவோ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அதாவது என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட முதல் வின்னர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா அது பிரதீப் தாங்க. பிரதீப்பை இன்னைக்கு வரைக்கும் நம்மளும் மறக்க முடியாது, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களும் மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெளியே போனதுக்கு அப்புறமாவும் பிரதீப் காலில் தான் இவங்க விழுந்தாகணும். ஆமாங்க, ஒரு போட்டியாளர் வெளியேறிட்டாங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் பேசுவாங்க, பதினஞ்சு நாள் பேசலாம், கூடி போனா ஐம்பது நாள் பேசலாம். ஆனா அவனை பொறுத்தளவுல முப்பதாவது நாள் வெளியேற்றப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பிரதீப்னால மட்டும்தான் Bigg Boss நிகழ்ச்சியே ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது பிரதீப்புக்கு எதிராக எவன்லாம் கேவலமான பொய்களை சொல்லி அவன் மேல தவறான பழியை போட்டு வெளியே அனுப்புனானோ அவனை காலி பண்ணோம் அப்படிங்கிறது தான் மக்களோட எண்ணமா இருக்குது. அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மாயா மேலையும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்து மேலையும் இருக்கிற அதீத வெறுப்பு தான் அர்ச்சனாவுக்கு இருக்கிற அதீத ஆதரவு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அந்த வகையில இந்த சீசனோட அசைக்க முடியாத மக்கள் நாயகன் பிரதீப் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான். அதையும் யாராலையும் மாத்த முடியாது. மாமா டிவி எல்லாம் மாத்தினானுங்க அப்படின்னா அசிங்கப்பட்டு போயிருவானுங்க. இப்பவுமே Vijay Tv ல இருக்கிற புகழா இருக்கட்டும், குரேஷியா இருக்கட்டும், கமலை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த வீடியோ தான் செம வைரல் ஆயிட்டு இருக்குது. அதாவது வாரம் வாரம் வந்து கமல் வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு போவாரு. இத செம்மையா கலாய்ச்சிருக்காங்க. கமலை பொறுத்தளவுல எதை பார்த்தாலும் மாயா தான் தெரிவா, என்ன கேள்வி கேட்டாலும் மாயா அப்படிங்கிற பதில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பேசியிருக்காங்க. செம வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்த பிறகும் மானங்கட்டு போய் மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கெல்லாம் என்னங்க கிடையாது. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட title winner Archana, runner up Mani அப்படிங்கிறது தான் இதுவரையா எனக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே ரவினாங்க, ரவினாவை பொறுத்தளவுல ரவினாவை மாதிரி ஒரு கேடுகட்ட பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள பல கேவலமான பொய்களை பிரதீப்புக்கு எதிராக பேசியிருக்கா. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள பச்சோந்தி வேலைகள் பாக்குறதா இருக்கட்டும், இல்லனா கேவலமா பொய்களை சொல்றதா இருக்கட்டும், இல்லனா பல இடங்கள்ல விஷத்தை தூவுறதா இருக்கட்டும், வேற லெவல்ல பண்ணுமா. அதே மாதிரியே குழந்தை மாதிரி பேசுறேன், வெகுளியா சிரிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல நம்மள செம காண்டாத்துக்கு தான் இந்த ரவீனா. ஆனா இவளுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, இவளோட பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவளை சேஃப்கார்ட் பண்ணவன் தான் மணி. அவனோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரீஎன்ட்ரி கொடுத்த இந்த கேவலமான ரவீனாவை பத்தி பேசியே ஆகணுங்க. இன்னைக்கு காலையில கூட நிக்சன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கா. எனக்கு உன்னை பிடிக்கும்டா, உன்னை ரொம்ப பிடிக்கும், வெளியே வந்ததுக்கு அப்புறமா உன் கூட கண்டிப்பா க்ளோஸா இருப்பேன், நம்மளோட நட்பு தொடரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிக்சன் பேசிட்டு இருக்கா. ஏமா ஐஷு கிட்ட நிக்சன் என்ன பேசினா தெரியுமா? என்ன பொறுத்தளவுல நட்பா இருப்பேன், நான் நட்பா இருக்கணும்னா நீ எனக்கு திரும்ப ஏதாவது தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டான். நீ என்னத்த கொடுக்க போற? தனியா ரூம் எல்லாம் வச்சிருக்கானா. ஆமாங்க, அவனை பொறுத்தளவுல ஐஷு கிட்ட பேசின வார்த்தைகளை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நானா இட்டுக்கிட்டு எதுவும் பேசல. அந்த பொறுக்கிய பொறுத்தளவுல ஐஷு கிட்ட இவ்வளவு கேவலமா தான் பேசினான், அவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ரவினா எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது. அதே மாதிரி இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இந்த பதிமூணு பேரும் வெளியேறும் போது என்னமோ இவங்களெல்லாம் பிரிஞ்சு போறாங்களாம், ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுறாங்களாம். அதுலயும் இந்த பூர்ணிமாவோட நடிப்பெல்லாம் பார்க்கும்போது சிவாஜியே தோத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். மாயாவை கட்டி பிடிச்சு ஃபீல் பண்ணி அழுறதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல். அது மட்டும் இல்லாம மாயா வந்து விஷ்ணுகிட்டையும் சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றா. அதுக்கப்புறமா பூர்ணிமா வந்து விஷ்ணுவையும் கட்டிப்பிடிச்சு உங்களோட கேம் சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டிட்டு வெளியே போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கொடுமையெல்லாம் முடிஞ்சுட்டா சாமி, இந்த சீசன் இன்னையோட முடிஞ்சு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த விஜய்வர்மா வெளியேறினதுக்கு அப்புறமா மாயாவை மட்டும் தனியா ஒரு மூணு நாளாவது இருக்க விட்டுருக்கணுங்க. இவளை பொறுத்தளவுல தனியா கேம் விளையாண்டுக்கிடவே மாட்டா, வெறும் பயந்தாங்கொல்லி. அதுக்காக தான் இவளை பொறுத்தளவுல இவளை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீதம் உள்ள ஒன்பது நபர்களோட வாழ்க்கையை கெடுத்திருக்கா. ஆனா அந்த ஒன்பது பேருக்கும் மாயா பண்ண கேவலமான வேலைகளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்தி இல்ல, முட்டாள்களா கொத்தடிமைகளா மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பிராவோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல ரீஎன்ட்ரி வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாரு. பிரதீப்புக்காக பல இடங்கள்ல பேசினாரு, அர்ச்சனாவுக்கு ஆதரவா நின்றுருக்காரு, மக்கள் மனநிலை என்ன அப்படிங்கறத புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.